நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள் என்று நம்மை குறித்து கூறின ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இருளிலே ஒளிருவோம். ஆப்பிரிக்கா. ஆம், நீங்கள் நினைப்பது போல் ஒரு காலத்தில் அது இருண்ட கண்டம். ஆனால் இப்போது சிந்திப்போம். டேவிட் லிவிங்ஸ்டன் அங்கே நுழைந்து விட்டார். இருண்ட கண்டத்தை வெளிச்சமாக்கி விட்டார். ஆப்பிரிக்காவில் பணியாற்றிய மிக சிறந்த முன்னோடி மிஷினரி இவர். முப்பத்தி மூன்று வருடங்கள் அயராது உழைத்தார். அடிமை வாணிபத்தில் பெயர் பெற்று விளங்கியது ஆப்பிரிக்கா. அதை அடியோடு ஒழித்தார் டேவிட் லிவிங்ஸ்டன். அட்டூழியங்கள் அனைத்தையும் தடுத்து நிறுத்தினார். ஆப்பிரிக்காவை வாழ்வித்தார், உயிர் கொடுத்தார். டேவிட் லிவிங்ஸ்டன் ஒரு டாக்டர், மருத்துவர், மக்களின் உபகாரி, ஆராய்ச்சியாளர், அனைத்திற்கும் மேலாக கிறிஸ்துவை போன்று வாழ்ந்து காட்டி வாழ்வை முடித்தவர். இருபத்தி ஒன்பதாயிரம் மைல்கள் நடந்து திரிந்தே பல பேருண்மைகளை உலகுக்கு வெளிப்படுத்தினார். ஆப்பிரிக்காவின் பல பகுதிகள் இவரால் கண்டுபிடிக்கப்பட்டவையே. ஆப்பிரிக்காவின் மூலை முடுக்கெல்லாம் சென்று விலங்கினங்களையும் தாவர இனங்களையும் ஆராய்ச்சி செய்தவர். எளிமையும் உறுதியும் வாய்ந்த இவர் எடுத்த காரியத்தில் வெற்றி பெற்றவர். ஆபத்துகளும் தடைகளும் இவரின் வேக பயணத்தை தடுத்து நிறுத்த முடியாமல் தவித்தன. என்ன செய்வதென தெரியாமல் தவித்தன. ஆப்பிரிக்காவின் பழங்குடியினர் டேவிட் லிவிங்ஸ்டனை நடமாடும் இயேசுவாக கண்டனர். வெள்ளையர் கருப்பர் என்று வித்தியாசம் இல்லாமல் அனைவருடனும் பாசத்துடன் பழகியவர். சமத்துவத்தை புகுத்தியவர். உலகில் எந்த பகுதியிலும் இல்லாத அளவு ஆப்பிரிக்காவில் தான் தற்பொழுது மிஷினரி ஸ்தலங்கள் உருவாகி வருகின்றன. இதற்கு முன்னோடி டேவிட் லிவிங்ஸ்டன் என்ற அர்ப்பணிப்புள்ள அருட்பணியாளரே. இந்த டேவிட் லிவிங்ஸ்டன் ஒன்று ஐந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ஆண்டவரோடு இணைந்து விட்டார். அன்பரே, நற்செய்தி பணியில் தூய்மையும் செயல்களில் உறுதியும் நம்மிடம் உள்ளதா? கடவுள் தம் ஒரே குமாரனையும் மிஷினரியாக தந்துவிட்டார் என்று டேவிட் லிவிங்ஸ்டன் தன் அனுபவத்திலிருந்து கூறுவார். ஆண்டவரே, நான் செய்யும் பணிகளில் தூய்மையும் செயல்களில் உறுதியும் காணப்பட எனக்கு அருள் தாரும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.